இப்போ வேற என்ன? தோடு உள்ள கிடக்கு. வாங்க வாங்க ஸ்டீபன். அட வா, என்னாடி செய்கிறான் அந்த பையன்? காணுமே. அடே காணுமம்மா, என்னம்மா செய்கிறான்? ஏ தீபக்கு, ஏவா. ஏய். அடே ஏய், என்னடா செய்கிற? வந்து தொலைய மாட்டுதே தீபக்கு. இந்த பிள்ளைய பற்றி தெரியும், சின்ன பிள்ளையிலே சரியில்லாத பிள்ளை. புத்திய கடன் கொடுத்துட்டோம் நாங்கள். இவ கையில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அடே ஒரு ஆட்டோ நம்பர் வாங்கி வைக்கணும் அவன்கிட்டயாவது. ஒரு அவசரத்துக்கு வாடான்னு கூப்பிடு.
இல்லை சாமி, இந்த எனக்கு என்னண்டோ வருதுப்பா உசுருக்கு. வேற குளுக்கோஸ் போட போகிறேன், எப்படியோ வருது. நாசமாக போக. யோ, நல்லதும் தெரியல, கெட்டதும் தெரியல. இங்கே வீட்டில் ஒரு ஆம்பளையும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது. வந்து வந்து குடும்பத்தில் வந்து சண்டை இழுத்து விட்டு நல்லா கத்த விட்டுட்டு போயிட்டான். நல்லா கதற விட்டுட்டு போயிட்டான். நல்லா இருப்பானா? நல்லா இருப்பானா? பெத்த பிள்ளை எனக்கு இந்த வண்டி சின்ன வண்டியை கொண்டு வர பெட்ரோல் இருக்காடா? வண்டி உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் கதறணுமா? எனக்கு ரொம்ப அவசியம்டா. கெட்டு கட்டாமல் போங்க எனக்கண்ணா. நீ ஒரு மெண்டலு, குடும்பம் உங்கள் அம்மா ஒரு மெண்டலு, குடும்பமே மெண்டலு. இது என்னமோ ரோடெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. யார் போட்டா ரோடு? மோட்ரு போட்டாங்க. அதான் சரி சரி. எங்கடா போகிற இங்கிட்டு?
அது மேலே ஏற முடியாது.
கொண்டா. மேலே ஏற முடியாதா? சகதியாக இருக்கா?
ஆ.
ஆ கொண்டா. ஆ, சரவண ஆஸ்பத்திரிக்கு போ. இந்த பொம்பளை நல்லா பார்ப்பாளா?
நிறைய
ஊமச்சோளத்துக்காரி.
தெரியுது.
போ, சரவண ஆஸ்பத்திரிக்கே போடா. எனக்கு அங்கே தான் போச்சு. ஆமாடி. சரிப்பா, ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? ஆ இல்லை இருக்கட்டுமா, பார்த்து போடா. வண்டியை பஞ்சராக்கி போடாத. பார்த்து போ. சரிப்பா, ஆயா வச்சிடுறேன்.